சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. அடியனோட யூடியூப் Thiruvarul Vijayalakshmi அப்படிங்கிற அந்த யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்த அத்துணை அன்பான அடியார் பெருமக்களுக்கும் அடியேனுடைய நன்றி கலந்த வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயை கூர்ந்து அதை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மேற்கொண்டு பதிவை கேளுங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு, நாம் இன்றைய பதிவான அந்த ஞான நூலான தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் போற்றுதலுக்குரிய திருத்தொண்டர் புராணத்தில், அதிலும் குறிப்பாக நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சைவம் தழைத்து ஓங்குதல் எவ்வாறு பார்ப்போம் வாருங்கள். சீர்காழி செல்வராகிய பிள்ளையார் பாண்டியனுக்கு திருநீறு அளித்து அருளினார். பாண்டிய மன்னன் பணிந்து அதனை பெற்றுக்கொண்டு தன் உடல் நிறைய பூசி நின்றனன். மன்னவனாகிய பாண்டியன் திருநீற்றை அணிந்து கொண்டதனால் மதுரை மாநகரில் வாழ்ந்த நகர மாந்தர்கள் எல்லோரும் அந்த தூய திருநீற்றினை அணிந்து கொண்டனர். தென்னவன் தனக்கு நீரு சிறபுற செல்வர் ஈந்தார். மன்னவன் பணிந்து கொண்டு முழுவதும் அணிந்து நின்றான். மன்னன் நீரு அணிந்தான் என்று மற்றவன் மதுரை வாழ்வார் துண்ணி நின்றார்கள் எல்லாம் தூய நீரு அணிந்து கொண்டனர். அணிந்து கொண்டார். திருச்சிற்றம்பலம். அப்போது பாண்டியன் சீகாழி பிள்ளையார் தந்தருளிய திருநீற்றை அணிந்து தூயவன் ஆயினான். அரச நீதி முறையும் வேதங்களிலே விதித்த ஒழுக்கமே ஆக நாடெங்கும் பரவியது. அந்த திருவெண்ணீற்றின் பேரொளியால் உலகம் தூய்மை பெற்றது. உயிர்களை சூழ்ந்திருந்த சமணமாகிய இருளும் மாய்ந்தது, அழிந்தது. திருஞான சம்பந்தரின் மெய்ஞான நெறி உலகில் ஓங்கியதால் சிவபெருமானது திருநீறு எங்கும் நிகழ்ந்தது. அந்தணர்கள் சிவ வேள்வி புரிந்தனர். வானவர்கள் மும்மாறி பெய்தனர். அரசன் அறநெறியில் ஓங்கினான். உலகில் இன்பம் பெருகியது. உலக மக்கள் சிவபெருமானின் திருநாமத்தை இடைவிடாது கூறிக்கொண்டு பிறவி துன்பத்தினின்று நீங்கியவர்கள் ஆனார்கள். அதை நம்ம தெய்வ சேக்கிழார் வாய்மொழி வாயிலாக பெரிய புராணத்து திருப்பாடல் கொண்டு அந்த கருத்தை நாம் பார்த்து விடுவோம். திருச்சிற்றம்பலம். மறையவர் வேள்வி செய்ய வானவர் மாறி நல்க இறைவன் நன்னெறியின் ஓங்க இகத்தினில் அவனி இன்பம் குறைவிலது எனினும் கூற்றை உதைத்தவர் நாமம் கூறி நிறை கடல் பிறவி துன்பம் நீங்கிட பெற்றதன்றே. திருச்சிற்றம்பலம். எத்துணை அருமையாக நம்முடைய தெய்வசேக்கிழார் பெருமான் அந்த திருப்பாடலை பதிவு செய்திருக்கிறார். மறையவர் வேள்வி செய்ய, அந்தணர்களெல்லாம் மிக அற்புதமாக வேள்விகளை செய்ய, வானவர் மாறி நல்க, வேள்வி செய்த காரணத்தினால், அது காரணமாக தேவர்கள் மாறிங்கிறது மழைங்க, மழை பெய்ய செய்ய இறைவன் நன்னெறியின் ஓங்க, அந்த இறைவனுடைய நன்னெறிங்கிறது அங்கே மன்னன் வந்த நன்னெறியில் நிற்க, இகத்தினில் அவனி இன்பம் குறைவிலது எனினும் கூற்றை, அதாவது இகம்னா இப்போ நம்ம வாழ்கிற இவ்வுலகம், இம்மை இன்பங்களை குறைவின்றி துய்த்தது. ஆயினும் குறைவிலதெனினும் அப்படிங்கிறதுக்கு ஆயினும் அதன் துய்ப்பு பிறவி துன்பத்திற்கு ஏதுவாதலன்றி வீட்டு இன்பத்திற்கு ஏதுவாக அமையாமை கண்ட நகர மாந்தர்கள் கூற்றுவனை காலால் உதைத்தவரான சிவபெருமான் திருநாமத்தை கூறி வர, இங்கே உதைத்தவர் நாமம் கூறி, யாரை அவர் உதைத்தார்? அந்த கூற்றுவனை உதைத்த எம்பெருமான், நம்முடைய சிவபெருமான், அவனுடைய திருநாமம் நம சிவாய அப்படிங்கிற அந்த திருநாமத்தை கூறி வர, நிறை கடல் பிறவி துன்பம் நிறைந்த கடல் அலை போல மென்மேலும் தொடர்ந்து வரும் பிறவியான துன்பத்து நின்று நீங்கவும் ஏதுவாயிற்றே என்று அற்புதமான விளக்கம் அங்கே காட்டப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். இதோடு நாம் இந்த கருத்தினை நிறைவு செய்து கொண்டு இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தெய்வசேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருமையான திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.